தான் லவ் பண்ணுற பொண்ணு நம்ம கிடைக்கணும் அப்படிங்கறக்காக தன் உடம்புல இருக்கிற பார்ட்ஸையே அறுத்து சமையல் பண்ணி தன்னோட காதலிக்கு கொடுக்குறான். Hello guys, welcome to MrWorSt. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னென்னா, aamis அப்படிங்கிற ஒரு Assam movie பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஹீரோ என்னதான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அவனுக்கு சமைக்கிறது தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. அப்படி ஒரு நாள் அவன் சமைச்ச சாப்பாட்டை அவன் ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட்றாங்க. அதில் ஒருத்தனுக்கு ரொம்ப வயிறு வலி ஆயிடுது. ஸோ அதனால் பக்கத்தில் இருக்க டாக்டரை கூட்டிகிட்டு வந்து அவளை செக் பண்ண சொல்கிறான். என்னடான்னு பார்த்தா ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு. வெஜிடேரியனை நான்வெஜ் சாப்பிட வச்சதுனால தான் அவன் ஃப்ரெண்டுக்கு அப்படி ஆயிடுச்சு அந்த டாக்டர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ இனிமேல் அவங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சரி வாங்க நான் உங்களுக்கு கொண்டு போய் வீட்டில் விட்டுறேன் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுறதுக்கு போகிறான். போகிற வழியில் உங்களுக்கு நான்வெஜ் பிடிக்குமான்னு கேட்குறான். பிடிக்குன்னு சொல்கிறான். அப்போ நான் உங்களுக்கு ஒரு நாள் சமைச்சு கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இவங்களுக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு பக்கத்து ஊர்லேருந்து இங்கே முயல் கிடச்சிருக்கு, வேணா வந்து வாங்கிட்டு போன்னு சொல்கிறான். இந்த கதை நடக்கிறது எங்கன்னா அசாமில். இவன் போயிட்டு அந்த மலை மேலே ஏறி முயல் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொண்டு போய் அடுத்த நாள் டாக்டருக்கு கொடுக்குறான். அதை சாப்பிட்டுட்டு டாக்டர் நல்லா இருக்குன்னு சொல்லிடுறான். அடுத்த நாள் டாக்டர் அவன் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு ஷாப்பிங் போகும்போது அங்கே ஃப்ரிட்ஜில் இருக்கிற மீட்டை பார்க்குறான். மீட்டை பார்த்தோன்னே அவனுக்கு அவன் சமைச்சு கொடுத்ததா ஞாபகம் வருது. இவன் அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்டு அவளை காரில் இருந்து ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறான். அதுக்கு அடுத்த நாள் நம்ம ஹீரோ நம்ம டாக்டருக்காக ஏதோ ஒரு சமைச்சு அவ எடுத்துட்டு அவள் கிளினிக்கே கொண்டு போகிறான். அங்கே போய் அவகிட்ட கொடுத்துட்டு வாங்க ரெண்டு பேர் லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, ரெண்டு பேர் சாப்பிட்லான்ட்டு ரெண்டு பேரும் அவள் ஆஃபீஸ்லேயே உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ என்னென்ன வேலை செய்கிறான், என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நம்ம ஹீரோயின் கேட்குறா. அவ ஆக்சுவலாக இது ஹீரோயின் இல்லை, இந்த ஹீரோயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோவோட வயசு அதிகம், அவங்களுக்கு ஒரு பையன் கூட இருப்பான். டாக்டர்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது தான் மறுபடியும் இன்னொரு நாள் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு வெளியே போகிறாங்க. அங்கே போய் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு மீட் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், அதுவும் நீ சமைச்சு கொடுத்த மீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அதனாலேயே உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறா. இப்போ நம்ம ஹீரோயினுக்கு நிறைய இடத்துல பார்த்தோம் இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷஸ் பார்த்து சாப்பிட்ணும், அங்கே போய் சாப்பிட்ணும், இங்கே போய் சாப்பிட்ணும் அப்படிலாம் ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அதை இவகிட்ட வெளியே சொல்லவே இல்லை. நம்ம ஹீரோ கிட்ட மட்டும் அதை சொல்கிறா. அப்படி இருக்கும்போது தான் நம்ம ஹீரோ ஒரு இடத்துல உயிரோடு இருக்கிற ஒரு விலங்கை அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டதும் அவளுக்கு அதே நினப்பாக இருக்குது. இப்போ இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு பேரும் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டரும் இவங்களும் டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு சரி வாங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அந்த கடையில் உட்காந்து சாப்பிட்றாங்க. அங்கே இருக்கிற டேஸ்ட் இவளுக்கு ரொம்ப பிடிச்சிருது. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு தான் தெரியுது இந்த நம்ம ஹீரோயினுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது, அவனுக்கு ஹஸ்பண்ட் இருக்கான் அப்படின்னு. நம்ம ஹீரோ அவளுக்கு ஹஸ்பண்ட் இல்லை, ஒரு விடோ மதர் அப்படின்னு நினச்சிட்டு தான் அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். ஆனால் இவ ஹஸ்பண்ட் இருக்கான்னு தெரிஞ்சோடனே அவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஸ் அப்படியே பிரேக் ஆகுது, பேசிக்காமல் போகிறாங்க. அது நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் ஹீரோயினோட ஹஸ்பண்டு அவன் வீட்டுக்கு ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்த அன்னைக்கு அவங்க வீட்டில் வெஜ்ஜு தான் சமைச்சிருக்காங்க.
அவளுக்கு வெஜ்ஜு சாப்பிட சுத்தமாக பிடிக்கல. அதனால் சாப்பிடாம போய் படுத்துடுறா. நைட்டு ஒரு 12 மணிக்காட்ட ஃப்ரிட்ஜை நீக்கிட்டு உள்ளே இருக்கிற நான்வெஜ்ஜை எடுத்து சாப்பிட்ருக்கா. அதான் அவன் ஹஸ்பண்ட் பார்த்துட்றான். என்னென்னு கேட்கும்போது எனக்கு பசிச்சது, அதான் இப்போ வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்றான். இப்படி இருக்கும்போது அதுக்கு அடுத்த 2-3 நாளுக்கு அப்புறம் ஹீரோயின் வீட்டில் ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. அதுக்கு ஹீரோயின் நம்ம ஹீரோ சுமனையும் இன்வைட் பண்ணுறான். பார்ட்டிக்கு வந்த சுமன் அங்கே இருக்கிற அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் இன்ட்ரோ ஆகிட்டு அவன் ஹஸ்பண்டுக்கிட்டலாம் நல்லா பேசிகிட்டு இருக்கான். பேசிகிட்டு இருக்கும்போதே எல்லாத்தையும் சாப்பிட்டு திடீர்னு பாத்ரூம்குள்ளே போகிறான். உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது நம்ம டாக்டரோட ட்ரெஸ்ஸு அங்கே இருக்குது. அதை எடுத்து பார்த்த சுமனுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. அது திடீர்னு வந்து டோர் சத்தரை நீக்கிற சத்தம் கேட்ட உடனே அவன் பயந்து போய் வெளியே போயிடுறான். இப்படி இருக்கும்போது இவங்க எல்லார்ட்டையும் பாய் சொல்லிட்டு சுமன் வீட்டுக்கு போயிடுறான். அதுக்கு அடுத்த நாள் நம்ம டாக்டரோட ஹஸ்பண்டு நான் வந்து ஒர்க் விஷயமா வெளியே போகிறேன்னு சொல்கிறான். இவளுக்கு அது பிடிக்கல. உடனே கோவப்பட்டு சுமனுக்கு கால் பண்ணிவிட்டு எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் வெளியே போகிறாங்க. அப்படி போய் வெளியே ஒரு பக்கம் போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதுக்கு அடுத்த நாள் சுமனுக்கு வித்தியாசமான ஒரு யோசனை தோணுது. நம்ம டாக்டருக்கு தான் என்ன சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு வித்தியாசமாக நம்ம உடம்புல இருக்கிற சதை பீசியே கட் பண்ணி சாப்பாடு கொடுக்கலாமே அப்படின்னு தோணுது. அதனால் அவன் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பான் இல்லையா, அவன் டாக்டர் தான், அவன்கிட்ட போயிட்டு என் உடம்புல சின்ன பகுதியான பார்ட்டை மட்டும் அறுத்து கொடு, அதை நான் அவங்களுக்கு சமைச்சு கொடுக்க போகிறேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு எடுத்து கொடுன்னு சொல்லி கேட்குறான். அவனும் சரின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்றான். அதை வச்சு ஒரு முட்டை மாதிரி சமையல் செஞ்சு கொண்டு போய் டாக்டர்கிட்ட கொடுக்குறான். அவள் அதை நைட்டு சாப்பிட்றான். சாப்பிட்ட உடனே அவளுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருது. அதுக்கடுத்த நாள் ட்ரெஸ் எல்லாம் போட்டு நீட்டாக மேக்கப் பண்ணிவிட்டு நம்ம ஹீரோவை பார்க்க ஹீரோயின் டாக்டர் கிளம்பிடுறான். அங்கே போய் 2 பேரும் பார்லர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே தான் வந்து நீ சமைச்சு கொடுத்த முட்டை ரொம்ப வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு, அது எதை வச்சு சமைச்சு கொடுத்த நீ சொல்லு அப்படின்னு கேட்குறா. அது என்ன அப்படின்னா, அது என்னோட சதை, என்னோட தொடையில் இருக்கிற அந்த சின்ன பீஸ் வச்சு தான் உனக்கு நான் சமைச்சு கொடுத்தேன் அப்படிங்கிறா. இதை கேட்டதும் அவன் ஷாக்காகி உடனே வெளியே நடந்து போயிட்டு வாந்தி எடுக்கிற மாதிரி பண்ணுறா. என்னதான் இருந்தாலும் மனுஷ கறியை சாப்பிட்ருக்கா அப்படின்னு சொன்னோடனே ஒரு மாதிரி தானே இருக்கும் அவளுக்கு. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ பின்னாடியே வந்துடுறான். வந்துட்டு உன் மேலே இருக்கிற லவ்னால தான் நான் அப்படி பண்ணேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இல்லை, நீ சமைச்சு கொடுத்து எனக்கு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எனக்கு அந்த மாதிரி இன்னும் நிறையா வேணும், சமைச்சு தருவியா அப்படின்னு கேட்குறா. ஓகே அப்படின்ட்டு டெய்லி அவன் டாக்டர்கிட்ட போய் போய் கொஞ்சம் கொஞ்சமாக பீஸை கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்து கொடுத்து அவன் வந்து ஒரு ஒரு டிஷ்ஷாக அந்த ஹீரோயினுக்கு சமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கான். அவளும் அதையும் வாங்கி வாங்கி சாப்பிட்டே இருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் அந்த டாக்டர் ஃப்ரெண்டு, உன்னோட உடம்புல இருக்கிற இதுக்கு மேலே இருக்கிற பார்ட்ஸை கட் பண்ணி எடுத்தால் நீ செத்து போயிடுவ, ஏன்னா முடியாது அப்படின்னு சொல்கிறான். இதை போய் அந்த ஹீரோயின் கிட்ட சொன்னதும் அந்த ஹீரோயினுக்கு அந்த கறி சாப்பிட்ற இருந்த ஆசையில், இல்லை எனக்கு வேணும், இங்கே வா, நான் வேணா உன்னை மார்ச்சரி கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே இருக்கிற பணத்தில் இருக்கிற எந்த பீஸ் வேணுமோ நீ அறுத்து எடுத்து எனக்கு சமைச்சு கொடுன்னு கேட்குறா. இவன் போய் உள்ளே பார்க்கும்போது, இல்லை செத்து போனவங்களோட பீஸிலிருந்து எடுத்த கறி டேஸ்ட்டாக இருக்காது, நான் உன் உயிரோடு இருக்கிறவனோட இது டேஸ்ட்டாக இருக்கும், நான் உனக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த மார்ச்சரியோட கார்டு வந்துடுறான்.
கார்டு வந்ததும் 2 பேர் பதட்டமாகி வெளியே கிளம்பிடுறாங்க. இதே யோசனையில் இருக்கிற நம்ம ஹீரோ ரிக்ஷாவில் ஏறி போயிட்டுருக்கான். போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு யோசனை வருது. இந்த ரிக்ஷாக்காரனை அடித்து இவனோட சதையை எடுத்து கொண்டு போய் நம்ம ஹீரோயினுக்கு கொடுத்தா எப்படி இருக்குன்னு யோசிக்கிறான். உடனே அவனை மண்டை மண்டையாக அடித்து அவனை கீழே தள்ளி அவன் கழுத்தை அறுத்து அவனை ஓரமாக கொண்டு போய் போட்டு அவன் தேவையில்லாத இருக்க அவனுக்கு என்னென்ன பார்ட்ஸ் தேவையோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து எடுக்கிறான். எடுத்துகிட்டு இருக்கும்போதே அதை போலீஸ் பார்த்துருது. நம்ம ஹீரோ டாக்டருக்கு ரிக்ஷாக்காரனை அடித்து சமையல் செஞ்சு கொடுத்தானா, இல்லை போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டானா, அந்த ஹீரோயின் என்னானா அப்படிங்கிற கதையை போய் சோனி லிவ்ல இந்த மூவி இருக்குது, அதில் பாருங்கள். Thank you. இந்த மாதிரி நிறைய கதைகளுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.